நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து அம்மா கிட்ட போயிட்டு இதை பாருங்கம்மா, இதுக்கு மேல யாருக்காகவும் எதுக்காகவும் நான் உங்களை விட்டு தர மாட்டேன். ஏன்னா அப்பாவுக்கோசரம் உங்களை விட்டு தந்து விட்டு தந்து தான் நீங்க இந்த நிலைமையில இருக்கீங்க. இதுக்கு மேல யார் என்ன சொன்னாலும் சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்க மேல நிறைய பழி போறதுக்கும் நிறைய பிரச்சனைகளும் உங்க மேல வந்துகிட்டே இருக்கு. இது எல்லாமே நாம தான் ஒரே அடியா நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் என்னடா வெண்பா ரொம்பவே பெரிய பொண்ணாட்டம் மெச்சூரிட்டியா பேசுறாளே, என்னாச்சு இவளுக்கு ஏதாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுதுங்க ஒரு பக்கம். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல விஜய் ஒரு பக்கம் வந்து இந்த பார்பல்லி அனிமனுக்கு போறோம் ரெடியாரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன புதுசா இதெல்லாம் உங்க அக்கால கேட்காம இந்த முடிவெல்லாம் எடுக்க மாட்டீங்களே, எங்க அக்கா தான் டிக்கெட் போட்டு தந்ததே, கொஞ்ச நாள் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா இது, இந்த ராஜேஸ்வரி அனுப்புறாங்கன்னா இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு, வச்சு செய்ய போறாங்க ஏதோ ஒண்ணு. ஆனா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே நீ தான் எல்லாமே என்னை காப்பாத்தணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் கூடிய வெயிட் பண்ணி மாசம் மரணமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரி அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்றத நீங்க பாக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போங்க. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம ரஞ்சித் இருக்காங்களா, அவங்க வந்து ரவுடிக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி இதை பாருப்பா, நீ சொன்ன மாதிரி கொடைக்கானல் அனுப்பிச்சு போறோம், அங்க வந்துருவாங்க. வந்த அப்புறம் அவங்களை தீர்த்து காட்டுறதோ அவங்க சொல்லி முடியுதோ உன் பிரச்சனை. ஆனா என்னோட புள்ள விஜய்க்கு எதுவுமே ஆகக்கூடாது. மறுபக்கம் அந்த மல்லி எந்த கதியான போட்டோம் முடிஞ்சா வெண்பா கூட கடத்திடுங்க, வெண்பா இல்லைனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதம் சொன்னாங்க. அடிப்பாவி, இந்த அளவுக்கு கேடு கட்டவன் நீ அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுச்சு. என்னடா உலகுது, எந்த பக்கம்டா போயின்னு இருக்கு, எங்கடா போயின்னு இருக்கு, இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே, கடவுளே நீ தான் என்ன காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் அடி தடி ஒத்தன்னு சொல்லிட்டு பரபரப்பா போயின்னு இருக்கு. இந்த சொல்லல எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்பின்னு இருக்காங்க. ஆனா திடீர்னு ஒரு செயல் நடக்க போகுதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லியும் மறுபக்கம் விஜய் இவங்க ரெண்டு பேரும் போயின்னு இருக்காங்களா. அந்த சமயத்துல திடீர்னு ஒரு லாரி அட்டை வந்துருதுங்க. என்னடா இது, இது விஜய்க்கு போட்ட ஸ்கெட்சடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, விஜய்க்கு போட்ட ஸ்கெட்சே இல்லைங்க. இந்த லாரி வந்தது வந்து எதிர்பாராத விதமா வந்ததுதான். அதனால யாருக்கும் எதுவும் ஆகல நல்லபடியா. நம்ம விஜய் அப்படியே சும்மா பிரேக் போட்டு அப்படியே அந்த வண்டியை திருப்புறாரு பாருங்க. வேற லெவலில் ஒரு பக்கம் தரமான சம்பவங்க. அந்த சமயத்துல அந்த லாரி பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வரான் பாத்தீங்களா, இவன் தான் சொன்னது ஓடி போயிட்டு குடு குடு குடுன்னு விஜயை காப்பாத்துனதே இந்த நல்ல உலகம் தான். அதனால மறக்காம இவனை பார்த்து வச்சுக்கோங்க. இவனுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. அப்பதான் இவன் ஒரு நாளைக்கு உங்களுக்கு விஜய்க்கு எதனா வந்து ஆபத்து வந்தா அப்ப போய் காப்பாத்தி விடுவான். இல்லைன்னா காப்பாற்றவே மாட்டான். கரெக்ட் தானே? இப்ப கரெக்டுன்னு சொல்லு. பாத்தீங்களா இல்லையா, கரெக்டுன்னு சொல்றான். எவ்வளவு பயந்த முகமா பணிவோடு இருக்கான். ஓ சரி, நீதான் செல்லம். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்கு. எந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, ஒண்ணும் நடக்காது. என்னம்மா ஆமா, அறிவண்டி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நல்லா பேச.